வணக்கம் சொந்தங்களே, டிராக்டரும் கலப்பையும் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Sarpanch சீரீஸுங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக செல்ஃப் மோட்டர் மாற்றிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. டிஎன் ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். இன்ஜின் க்ரௌன் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்து இருக்குங்க. கொழுவுலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் கலப்பை இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கும் கலப்பைக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் ப்ளஸ் கலப்பை கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.